சின்ன வயசில் நம்ம நிறைய அனிமேஷன் ஹாலிவுட் படம்லாம் பார்த்துருப்போம். அந்த படங்கள்லாம் நம்ம எப்போ பார்த்துருப்போன்னே தெரியாது. ஆனால் அதோட கதைகள் எல்லாம் இன்னும் ஞாபகம் இருக்கும். அப்படி பார்த்த அனிமேஷன் படங்கள் எல்லாம் இந்த வீடியோவில் நாம் டாப் 5 அனிமேஷன் வீடியோன்னு சொல்லி பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீடியோவில் டாப் 5ல் இருக்கிற மூவி என்னென்னு பார்த்தீங்கன்னா மான்ஸ்டர் இங்க். இந்த மூவி நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. நீங்கள் இன்னும் பார்க்கலன்னா ஹாட்ஸ்டாரில் அவைலபிளாக இருக்குது, நீங்கள் போய் பார்க்கலாம். இந்த படத்தோட கதை என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குழந்தை ஒன்று மான்ஸ்டர்கள் வாழ்கிற இடத்துல போய் மாட்டிக்கிடும். அங்கே உள்ள மான்ஸ்டர்கள்லாம் சேர்ந்து இந்த குழந்தையை எப்படி அவங்க வீட்டில் போய் சேர்க்குறாங்கன்னு சொன்ன கதை தான் த மான்ஸ்டர் இங்க். நம்ம வீடியோவில் நாலாவதாக இருக்கிற மூவி பைண்டிங் நீமோ. இந்த படத்தோட கதை நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். தெரியலனா நீங்களும் போய் ஹாட்ஸ்டாரில் போய் பார்க்கலாம். இந்த படமும் அவைலபிளாக இருக்குது. இந்த படத்தோட ஸ்டோரி கொஞ்சம் ஓல்டு தான். கடலில் வாழ்கிற ஒரு குட்டி மீனை மீன் பிடிக்கிறவங்க அவங்க வலையில் பிடிச்சிட்டு போய் சிட்டியில் கொண்டு சேர்க்க, தொலைஞ்சி போன அந்த குட்டி மீனை எப்படி அவங்க அப்பா தேடி போய் கண்டுபிடிச்சி கடலுக்கு கூப்பிட்டு வராங்கங்கிறத கதையை அற்புதமாக சொன்ன கதை தான் பைண்டிங் நீமோ. நம்ம வீடியோவில் டாப் 3ல் இருக்கிற மூவி த எபிக். இந்த மூவி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. இந்த மூவியில் அனிமேஷன் எல்லாம் சும்மா வேறு லெவலில் இருக்கும். அதனால் மறக்காமல் போய் பாருங்கள். இந்த எபிக் படத்தோட ஸ்டோரியை அவ்வளோ ஈஸியாக எக்ஸ்பிளைன் பண்ணிட முடியாது. சிம்பிளாக சொல்லணும்னா, இந்த செடி கொடிங்களெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு பச்சைன்னு வச்சுருக்கணும்னு பாடுபடுகிற ஒரு ராணி, அந்த ராணியை அழிக்கணும்னு போராடுற ஒரு பிளாக் எனிமீஸ், இவங்க ரெண்டு பேரோட கதையில் யார் வின் பண்ணாங்கன்னு சொன்ன கதை தான் எபிக் மூவி. நம்ம வீடியோவில் டாப் 2ல் இருக்கிற மூவி பார்த்தீங்கன்னா ஃபக்ஸ் லைஃப். இந்த மூவியில் பார்த்தீங்கன்னா அனிமேஷன் சும்மா வேறு லெவலில் இருப்போம். அந்த அளவுக்கு கலக்கியிருப்பாங்க டிஸ்னி மூவிக்காரங்க. இந்த படத்தோட ஸ்டோரி பார்த்தீங்கன்னா ரொம்ப யூனிக்கான ஸ்டோரி. இந்த படத்தோட ஹீரோ ஹீரோயின்ஸ் வேறு யாரும் இல்லை, நம்ம எறும்புங்க தான். எறும்புங்களுக்கு எனிமிங்க வேறு யாரும் இல்லை, வெட்டிக்கிளிங்க தான். வெட்டிக்கிளிங்க என்ன பண்ணுறாங்க, எறும்புகளை அடிமைப்படுத்தி காலத்துக்கும் இருந்து சாப்பிடணும்னு சொல்லி பிளான் பண்ணி ரொம்ப கொடுமைப்படுத்துகிறாங்க. இவங்க ரெண்டு பேரோட போட்டியில் கடைசியில் யார் வின் பண்ணாங்கங்கிற கதையை ரொம்ப அருமையாக சொன்ன கதை தான் எ ஃபாக்ஸ் லைஃப். நம்மளோட வீடியோவில் டாப் ஃபஸ்ட்டில் இருக்கிற மூவி லூக்கா. இந்த மூவி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பே இல்லை. எல்லாத்தையும் தாண்டி இந்த படத்துக்கு டாப் ஃபஸ்ட்டு கொடுத்ததுக்கு காரணமே இந்த படத்தோட யூனிக்கான ஸ்டோரி தான். இந்த படத்தை மட்டும் பார்க்காம மிஸ் பண்ணிடாதுங்க. இந்த படம் ஹாட் ஸ்டாரில் அவைலபிளாக இருக்குது. இந்த படத்தோட ஸ்டோரியை நான் சொல்ல போகிறதில்ல, ஏன்னா இந்த படத்தோட ஸ்டோரி அவ்வளோ அருமையாக இருக்கும். நீங்களே போயிட்டு ஹாட் ஸ்டாரில் அவைலபிளாக இருக்குது, போய் பார்த்துட்டு கமெண்ட் பண்ண மறந்துடாதுங்க. இப்போ நாம் பார்த்த இந்த 5 அனிமேஷன் மூவிலும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அனிமேஷன் சும்மா வேறு லெவலில் இருக்கும். நீங்கள் இது வரைக்கும் பார்க்கலன்னு சொன்னால் மறக்காமல் போய் பாருங்கள். இந்த 5 மூவியில் நீங்கள் எந்தெந்த மூவியில் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதுங்க.